ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான வீடியோ கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸான விஷயங்கள் வந்திருக்கு. என்னென்னா, இந்த வாட்டி இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை நிறைய பேர் கேலி பண்ணிட்டு இருந்தாலும் ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி வந்த டாஸ்க்கை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இதுக்கு முன்னாடி சீசன்ஸில் வந்த டிக்கெட்டு ஃபினாலே பார்க்கும்போது இது ஒன்றுமே கிடையாதுன்றதான் என்னோட கருத்து, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரே நாள் மட்டும் கிட்டத்தட்ட இந்த டாஸ்கோடு சேர்த்து 3 டாஸ்க்கை வந்துட்டு பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக போனது அந்த கில்லார் ஸ்டே செம மாதம் இருந்துச்சு. நேற்று நான் ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணேன். குறிப்பாக புள்ளிகாங்கு மரணாட்டி மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் டாஸ்க் 4 வந்துட்டு டப்பு டப்புன்னு முடிச்சு விட்டாங்க. அதில் சர்ப்ரைசிங் விதமாக நம்ம விஷ்ணுக்கு வந்துட்டு 3 பாயிண்ட் கிடச்சிது. ஸோ அதன்படி பார்க்கும்போது விஷ்ணு தான் டாப்பில் இருக்கார். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா Nixon இருக்காப்புல. அதுக்கப்புறம் மாயா, Poornima எல்லாரும் அப்படியே ஈக்குவலாக இருக்காங்க. அவங்க கொஞ்சம் அதிகப்படியாக பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம விஷ்ணு வந்து கடந்து போயிடுவாங்க. அதிலும் குறிப்பாக நிக்சனுக்கு இது பெரிய சான்ஸ், சரிங்களா? இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அது வந்து டிக்கெட்டு ஃபினாலே 5வது டாஸ்க்கு. இதில் வின் பண்ணால் 5 பாயிண்ட் கொடுப்பாங்கன்னு சொன்னவொடனே கண்டிப்பாக Nixon போராடி விஷ்ணுவை தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எப்படி செட்டு சேர்ந்துருக்காங்கன்னா, புள்ளி கேங் தனியாகவும் இந்த தினேஷ் கேங் தனியாகவும் தனித்தனியாக வந்துட்டு அந்த டிக்கெட்டு ஃபினாலே அந்த போர்டை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பி டீம், அதாவது தினேஷ் டீமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பியூர்லி விஷ்ணுக்காக தான் விளையாடுவாங்க. ஏன்னா மற்றவங்களுக்குலாம் 5 பாயிண்ட் வந்தாலும் அவங்களால வின் பண்ண முடியாது, விஷ்ணுவை வந்து தாண்டவும் முடியாது. ஆனால் இந்த பக்கம் புள்ளிகங்களில் இருக்கிற எல்லாருக்குமே சரியான சான்ஸ். Vichithra வுக்கு சம சான்ஸு, மாயாவுக்கு சரியான சான்ஸு, Poornima க்கு, நிக்சனுக்கு எல்லாருக்குமே சான்ஸு. அப்படின்னு இருக்கும்போது பயங்கரமாக போராடவங்க நினச்சா வழக்கம் போல் நம்ம ஆள் Nixon வெறும் வாயில் மட்டுமே வடை சுடக்கூடிய Nixon வந்துட்டு தாக்கப்பட்டார் போல இருக்கு, முடியாமல் போயிட்டார் போல இருக்கு. அதை நீங்கள் இந்த promo வில் பார்க்கும்போது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஒரு பக்கம் பி டீமில் இருக்க 4 பேரும் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவம் Nixon வந்துட்டு நடுவில் போயிட்டார் போல இருக்கு. பாத்ரூமுக்கு வந்துச்சான்னு தெரியல, ஓட்டார் போல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் Nixon இது வரைக்கும் ஃபிசிக்கல் டாஸ்க் ஒன்றுத்துலையுமே உருப்படியாக படதே கிடையாது. அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணியா தெரியும். சும்மா வாய் வாரத்தில் நான் இப்படி கிழிச்சிருவேன் அப்படி கிழிச்சிருவேன்னு நல்லா வடை சுடுவார். ஆனால் இந்த மாயா Poornima விட ஒஸ்டான ஒரு கேம் தான் அவர்கிட்ட இருக்குது. என்னைய கேட்டிங்கன்னா மாயா Poornima கூட செம்ம டஃப்பான ஒரு பிளேயரு. ஆண்களுக்கு ஈக்குவலுக்கு வந்துட்டு இந்த ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிக்சனுக்கு வந்து சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அழகாக செம்மையாக பண்ணியிருக்கலாம். பட் கோட்டை விட்டுட்டாப்பில். ஸோ Nixon வெளியேற்றப்பட்டார். கண்டிப்பாக வெளியேற்றப்பட்ட ஒரு காரணத்தினால இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வரணும். இந்த டபுள் எவிக்ஷனில் மாயாவும் நிக்சனும் ஜோடியாக வெளியே போகணும். நம்ம அதை பார்த்து ரசிக்கணுன்றதான் என்னோட கருத்து. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த டாஸ்கில் வெளியேறிய நிக்சனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.